அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நுரையீரலை பலப்படுத்தினால் உங்கள் துக்கத்தை ஓட ஓட விரட்டலாம். ஆச்சரியமா இருக்குங்களா? ஆமாங்க, நம்முடைய பெரும்பாலான துக்கங்கள் என்பது நுரையீரல் பாதிப்பினால் நிகழக்கூடியது. ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்களுக்கு 70% மனம்தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மனதில் எழக்கூடிய துக்கம், பதட்டம், ஒரு அதிகமான ஒரு படபடப்பான உணர்வு, இது எல்லாமே எதை அதிகம் பாதிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய நுரையீரலை பாதிக்கிறது. இப்போ நேரடியாக வந்து சளி, இருமல், ஆஸ்துமா இந்த தொந்தரவுகள் இருந்தால்தான் வந்து நுரையீரல் பாதிப்பு அப்படின்னு அர்த்தம் இல்லைங்க. மனோரீதியாக நீங்கள் இந்த மாதிரியான எதிர்மறை உணர்வுகளால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நுரையீரலை பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பொல்யூஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாடு அதிகமாகிட்டே போகுது. நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று இருக்கு இல்லைங்களா, உள்ள போகிறதும் வெளியில் வர்றதும் நம்ம நினைக்கிறோம், அதில் எவ்வளவோ அசுத்தங்கள் நிறைந்து போகுது இல்லையா? அப்போ நுரையீரலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அசுத்தங்கள் படிந்து கொண்டே போகும்போது அதில் சுருக்கத்தன்மை அதிகம் ஏற்படுகிறது. பொதுவாகவே மனோரீதியாக எதிர்மறை சிந்தனைகள் கூடிட்டே இருக்கிறவங்களுக்கும் நுரையீரலில் பாதிப்பு ஏற்படுத்தும். தோள்பட்டைகள்லாம் நிறைய பேர்த்துக்கு வலி உண்டாயிட்டு இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, தோள்பட்டையெல்லாம் பயங்கரமா வலிக்குதுங்க. எந்த வேலையுமே செய்யலாம், ஆனால் தோள்பட்டையெல்லாம் வலிக்குது. தோள்பட்டை வலி என்பது நம்முடைய நுரையீரலுக்கான அவ்வளவு தொடர்பு உள்ளது. இரண்டு பக்கமே வருங்க. தோள்பட்டைக்கு கீழே நுரையீரல் என்பது விரிந்து பறந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு டென்னிஸ் கோர்ட்டினுடைய பரப்பளவு அளவுக்கு நம்முடைய நுரையீரலை விரித்தால் அந்த அளவுக்கு வரும்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு அளவுக்கு விரிந்து இருக்கக்கூடிய நுரையீரல் ஒரு சிறிய அளவாக சுருக்கப்பட்டு நம்ம உடம்புக்குள் வைக்கப்பட்டிருக்கு. படைப்பில் அப்படி இருக்கு இல்லையா? இதுல நாம் எந்த அளவுக்கு துக்கமான விஷயங்களை, எதிர்மறையான விஷயங்களை, படபடப்பான உணர்வுகளை, பதட்டத்தினால நாம் ஆட்படுகிறோமோ அந்த அளவுக்கு நுரையீரல் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதுங்க. இதனுடைய அளவு சுருங்க சுருங்க என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா நாளடைவில் பாருங்க, மூச்சு விட கூட சிரமமாயிடும். ஆஸ்துமாவோ வீசிங்கோ இதெல்லாம் வந்து ஒரு நாள்ல வந்தது இல்லைங்க. எப்போது நுரையீரலை பாதிக்க துவங்கி இருக்குமோ அதனுடைய நாள் துவக்கத்திலிருந்தே அதற்கான பெரிய அளவுக்கான பாதிப்பு துவங்கிட்டே வந்திருக்கும். அப்போதான் பெருசா மாறி இருக்கும் இல்லையா? அப்போ ஆரம்பத்திலேயே வந்து சரி செய்து கொள்ளும் போது உடல் ரீதியாக நீங்க நுரையீரலை பலப்படுத்துறீங்க, மனோ ரீதியாக நீங்க துக்கத்திலிருந்து வெளியில வந்துடலாங்க. இது ஒரு எளிமையான வழி. சரி, இப்போ நுரையீரலை பலப்படுத்தினாலே போதும், துக்கத்திலிருந்து வெளியில வந்துடலாம், அவ்வளவுதானே. அதற்கு என்னங்க செய்யலாம்? மிக எளிமையான பயிற்சி பாருங்க. முதல்ல நுரையீரல் என்பது நம்முடைய உடம்புலேயே ராஜ உறுப்புகளை ஒன்று நுரையீரல் என்பது. அப்போ அது சுருங்கி கொண்டு வருகிறது என்றால் அது விரிவடைவதற்கான பயிற்சி என்பது வேணும் இல்லையா? பாருங்க, அகண்ட மார்பு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப அகண்ட மார்பா பெரும்பாலான ஆட்கள் பார்க்கவே முடியறதில்லை. பெரும்பாலும் ஒரு எஸ்பெண்ட் போட்ட மாதிரி, ஒரு சீயை வந்து போட்டு வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி அவங்களுடைய ஷோல்டர் எல்லாமே பாருங்க, பெரும்பாலானவங்க ஷோல்டர் வந்து இப்படி குறுகின மாதிரியே இருக்கும். நீங்க உங்களுடைய தோல் இதையே வந்து பாருங்க, கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி விரிவடைந்திருக்கிறதா இல்லை இப்படி சுருங்கி இருக்குதான்னு பாருங்க. சுருக்கமாக இருக்கிறது என்றால் உங்களுக்கு தோல் சார்ந்த இறுக்கத்தன்மை, ஸ்டிஃப்னஸ் எல்லாமே வந்து கூடும், வலிகள் அதிகரித்துட்டு போகும். மனோரீதியாக நீங்கள் அடிக்கடி எதிர்மறை உணர்வுகளுக்கு உள்ளாவீர்கள். அப்போ என்ன செய்யலாம்? அப்போ இந்த இதை வந்து அகலப்படுத்தணும், விரிவடைய செய்ய வேண்டும். நிமிர்ந்த நெஞ்சு இல்லைங்களா, பறந்து விரிந்த நெஞ்சு, அது நேராக இருப்பது. அதற்கு நீங்க உங்களை பயிற்சிக்கு பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இதை பயிற்சியா வச்சுட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் விரிவடைவதற்கு இது ஒரு சப்போர்ட்டா இருக்கும். என்ன பண்ணலாம்? உடனே இப்படி பண்ணிட முடியுமா? படிப்படியாக படிப்படியாக பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய பயிற்சி மிக எளிமையானது. பாருங்க, என்னுடைய கைகள் இருக்கு இல்லையா, இரண்டையும் பின்பக்கமாக கட்டிக்கிறேன். பாருங்க, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு நம்முடைய தோல் பரப்பளவு இல்லையா, தோல் புஜம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கின மாதிரி இருந்திருக்கலாம். உங்களுக்கு கூட அப்படி இருக்கலாம். உங்களுடைய கைகளை எப்போ பின்னாடி இப்படி கட்டுறீங்களோ பாருங்க, உங்களையே பார்க்கறதுக்கு ஒரு கம்பீரமா இருப்பீங்க. அப்படியே பின்பக்கமாக கையை கட்டிட்டு ஒரு ராஜாவை போல இருப்பீர்கள். இப்படி கை கட்டி நடந்து பாருங்க. இதை தினசரி ஒரு கால் மணி நேரமாவது பயிற்சி செய்யுங்கன்னு சொல்றேன். எது கைகளை பின்னாடி கட்டிட்டீங்கனாலே உங்களுடைய நுரையீரல் பரப்பளவு தான் விரிவுங்க, நெஞ்சு பகுதி விரிவடையும். இதை பயிற்சியாக செய்யுங்கள், தினமும் செய்யுங்கள். காலை மாலை வாக்கிங் போனா கூட இந்த பயிற்சியோடு சேர்ந்தே போங்க. இதை செய்துட்டு வர வரவே நுரையீரல் விரிவடைவதை காண்பீர்கள். எதிர்மறை உணர்வுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு போவதை காண்பீங்க. ஏன்னா ஒரு கம்பீரம் வந்துடுதுங்க. பாருங்க, ஒரு நுரையீரல் சுருங்க சுருங்க இருக்கக்கூடிய ஒரு தாழ்வு மனப்பான்மை, உங்களை அறியாமல் இருந்த துக்க எண்ணங்கள், துக்க மனோபாவம் எல்லாம் வந்து பாருங்க, நீங்கள் உங்களுடைய நடையை மாற்றுறீங்க. கைகளை பின்னாடி கட்டி நடக்கும்போதே உங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு உத்வேகம் பிறக்கும். சரிங்களா? இது இல்லாம பாருங்க, தூதுவளை அப்படின்னு ஒரு கஷாயங்க. தூதுவளை இலைகளை பறித்து தண்ணியில காய்ச்சி எவ்வளவு பறிக்கலாம், சும்மா ஒரு 3-4 இலைகள் போட்டால் போதுங்க. ஆனால் அதிகமான உஷ்ணம் தரக்கூடியது தூதுவளை இலை. இலைய தண்ணியில ஒரு டம்ளர் தண்ணியில போட்டு காய்ச்சி சிறிதளவு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளை போட்டு காய்ச்சி குடிச்சு பாருங்க. இதை வந்து தினம் காலையில் குடிங்க. ஒரு 12 நாள் மட்டும் தொடர்ந்து குடிங்க. ஏன்னா தொடர்ந்து குடிச்சுக்கிட்டே வர வேண்டிய அவசியம் இல்லை. நுரையீரலை பலப்படுவதற்காக சாப்பிட்றீங்க. இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நுரையீரல் நன்கு விரிவடையும். நுரையீரலுக்கு ஒரு புத்து உத்வேகம் கிடைக்குங்க. ஏன்னா தூதுவளையுடைய காரத்தன்மை இருக்கு இல்லையா, நுரையீரலை விரிவடைவதற்கான மருந்து. பாருங்க, நான் சொல்லக்கூடியது துக்கத்தை விரட்டுவதற்கு மட்டும் இல்லை. நுரையீரல் விரிவடையும் போது, அது பலப்படும் போதே சளி, இருமல், ஆஸ்துமா, நெஞ்சு சளி, வீசிங் அனைத்து பிரச்சனைகள், உப பிரச்சனைகளும் சேர்த்து நீங்க வெளியில் தள்ளுறீங்க. ஆக என்னெல்லாம் செய்யலாம்? தூதுவளை வந்து கஷாயமா சாப்பிடலாம். சின்ன வெங்காயம் இருக்கு பாருங்க, பச்சையா, அதாவது சின்ன வெங்காயத்தை சமைக்கிறதுக்கு முன்னாடி தோலை உரிச்சிட்டு பச்சையா தினம் 3-4 பச்சை வெங்காயத்தை நின்று சுவைத்து சாப்பிட்டு பாருங்க. இதுவும் நேரடியாக உங்க நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது. கற்பூரவள்ளி இலை, வெற்றிலை, இது அனைத்துமே வந்து பாருங்க உங்கள் நுரையீரலை பலம் செய்வதற்கு உதவி செய்யக்கூடியவை. இதை நீங்கள் எந்த விதத்தில் கஷாயமா பயன்படுத்தலாம் பாருங்க. வெற்றிலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தாம்பூலத்துல எல்லாம் முன்னோர்கள்லாம் பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க.
அன்றைக்கெல்லாம் இவ்வளவு நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லையே. காரம் சார்ந்த உணவுகள், நான் சொல்ற இயற்கையாகவே எந்த மூலிகையிலெல்லாம் காரம் இருக்குமோ அது அனைத்துமே உங்கள் நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது. பாருங்க, நீங்கள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு மகிழ்ச்சியான மனிதனாக இருக்கணும்னா உங்கள் நுரையீரல் பலமா இருக்கணுங்க. அவ்வளவுதாங்க சிம்பிளான விஷயம். அதுக்கு நாளுக்கு நாள் சுருங்கிட்டே போயிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய ஆரோக்கியம் குறைந்து வரும். துக்க உணர்வு தான் மேம்பட்டுட்டே போகும். அது அதிகமாகிட்டு போகக்கூடாது அப்படின்னா நேற்று இத்தனை விஷயங்களையும் வரிசையா கடைபிடிச்சிட்டு வாங்க. பாருங்க, நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பித்த நாளிலிருந்தே உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தன்னம்பிக்கை அனைத்தும் கூடுவதை காண்பீர்கள். இதை பயிற்சி செய்துட்டு வாருங்க, பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.